நாடாளுமன்ற தேர்தலை முன்னிட்டு கழக வேட்பாளர்கள் தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டு வரும் நிலையில் செல்லும் இடமெல்லாம் பொதுமக்கள் திரண்டு உற்சாக வரவேற்பளித்து வருகின்றனர். திருச்சி நாடாளுமன்ற தொகுதி கழக வேட்பாளரான திருமதி சாருபாலா தொண்டைமான் புதுக்கோட்டை சந்தை பகுதியில் அனைத்து வியாபாரிகளிடமும் வாக்கு சேகரித்தார். இதனைத் தொடர்ந்து மார்த்தாண்டபுரம், மச்சுவாடி ஆகிய பகுதிகளில் இருக்கும் தேவாலயங்களுக்கு சென்று முக்கிய பிரமுகர்களை சந்தித்து வாக்கு சேகரித்தார். அவருடன் புதுக்கோட்டை மாவட்ட செயலாளர் திரு பரணி கார்த்திகேயன், நகர செயலாளர் திரு வீரமணி உள்ளிட்ட கழக நிர்வாகிகளும் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். ஈரோடு நாடாளுமன்ற தொகுதி கழக வேட்பாளர் திரு செந்தில்குமார் ரயில்வே காலனியில் உள்ள சாய்பாபா ஆலயத்தில் தரிசனம் செய்து தனது பிரச்சாரத்தை தொடங்கினார். தொடர்ந்து அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் கொள்கைகளை எடுத்துரைத்து பொதுமக்களிடம் அவர் வாக்கு சேகரித்தார். வாக்கு சேகரிப்பின் போது தேர்தல் பொறுப்பாளர் திரு சண்முகவேல், ஈரோடு கிழக்கு மற்றும் மேற்கு தொகுதி பொறுப்பாளர்கள் திரு சம்பத், திரு சக்தி உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். ஆலந்தூர் பகுதி Kazhagam சார்பில் ஸ்ரீபெரும்புதூர் நாடாளுமன்ற கழக வேட்பாளர் தாம்பரம் நாராயணனை ஆதரித்து காஞ்சிபுரம் கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் திரு மா கரிகாலன் தலைமையில் கழகத்தினர் பிரச்சாரம் மேற்கொண்டனர். ராமாபுரம் புரட்சித் தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் இல்லத்தில் உள்ள அவருடைய திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்திய பின் நந்தம்பாக்கம், பர்மா காலனி, கணபதி நகர் உள்ளிட்ட பகுதிகளில் வீடு வீடாக சென்று தீவிர பிரச்சாரத்தில் கழக வேட்பாளர் தாம்பரம் நாராயணன் ஈடுபட்டார். ஆலந்தூர் பகுதி கழக செயலாளர் என் லட்சுமிபதி, தாம்பரம் நகர கழக செயலாளர் கிருஷ்ணமூர்த்தி, மாவட்ட கழக துணை செயலாளர் வேம் அரசன் உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் பிரச்சாரத்தில் ஈடுபட்டனர். மயிலாடுதுறை நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் கழக வேட்பாளர் திரு எஸ் செந்தமிழன் தொகுதி முழுவதும் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகிறார். மயிலாடுதுறையை அடுத்த நீடூர் நெய்வாசல் பகுதி ஜமாத்தை சார்ந்த இஸ்லாமிய இளைஞர்கள் திரு செந்தமிழனை நேரில் சந்தித்து தங்களுடைய ஆதரவை அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்திற்கு தெரிவித்துக் கொண்டனர்.